மக்களுடன் முதல்வர் மூன்றாம் கட்ட சிறப்பு முகாம்களில் நூற்றி முப்பத்தி ஐந்து பயனாளிகளுக்கு நாற்பத்தி நான்கு புள்ளி ஆறு ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அரசு நலத்திட்ட உதவிகளை ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் மருத்துவர் மா மதிவேந்தன் வழங்கினார். நாமக்கல் மாவட்டம் நாமக்கல் சட்டமன்ற தொகுதி புதுச்சத்திரம் ஊராட்சி ஒன்றியம், ரெட்டிப்புதூர், நாமக்கல் ஊராட்சி ஒன்றியம், வேட்டாம்பாடி, சிவியாம்பாளையம் மற்றும் மோகனூர் ஊராட்சி ஒன்றியம், லத்துவாடி, ஒருவந்தூர் ஆகிய ஊராட்சிகளில் ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் மருத்துவர் மா மதிவேந்தன் அவர்கள் மக்களுடன் முதல்வர் மூன்றாம் கட்ட சிறப்பு முகாம்களில் நாமக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் ச உமா தலைமையில் பாராளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் திரு கே ஆர் என் ராஜேஷ்குமார் முன்னிலையில் பொதுமக்களிடம் கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டு நூற்றி முப்பத்தி ஐந்து பயனாளிகளுக்கு நாற்பத்தி நான்கு புள்ளி ஆறு ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் அரசு நலத்திட்ட உதவிகளை அமைச்சர் மருத்துவர் மா மதிவேந்தன் வழங்கினார். இதனை அடுத்து மாநிலங்களவை உறுப்பினரும் நாமக்கல் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி தலைவருமான திரு கே ஆர் என் ராஜேஷ்குமார் பேசும்போது, தமிழ்நாடு முதலமைச்சர் அரசாங்கத்தின் முதல் பணியாளர்கள் தூய்மை பணியாளர்கள்தான் என தெரிவித்து, தூய்மை பணியாளர்களின் நலன் காக்க பல்வேறு சிறப்பு திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றார்கள். தூய்மை காவலர்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்திட பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி அவர்களுக்கு வழங்கி வந்த ஊதியத்தை ரூபாய் ஐந்தாயிரமாக உயர்த்தினார்கள் என்றும், மேலும் முதியோர்களுக்கு மாதந்தோறும் வழங்கப்பட்டு வந்த உதவித்தொகையை உயர்த்தி வழங்க உத்தரவிட்டார்கள் என்றும், மேலும் மகளிருக்கு பேருந்துகளில் கட்டணமில்லா இலவச விடியல் பயணம், மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கும் மகளிர் உரிமை தொகை திட்டம், விவசாய கடன் தொகை தள்ளுபடி, ஐந்து பவுன் வரை நகைக்கடன் தள்ளுபடி, மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு கடன் தள்ளுபடி, மகளிர் சுய தொழில் தொடங்க கடன் உதவி, பெண்கள் உயர்கல்வி பயில்வதை ஊக்குவித்திட மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கும் புதுமை பெண் திட்டம், மாணவர்களுக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டம், ஏழை எளிய குழந்தைகளின் பசியினை போக்கிட பள்ளிகளில் முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், பொதுமக்களின் நலன் காக்க மக்களை தேடி மருத்துவம், கொரோனா காலத்தில் மாணவர்களின் கல்வியை பாதுகாக்க இல்லம் தேடி கல்வி உள்ளிட்ட பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தியுள்ளார்கள் என்றும் கூறினார்.
முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு நாங்கள் என்னென்ன தேர்தல் அறிக்கையெல்லாம் செஞ்சிருக்கிறோம் சொல்லியிருக்கிறோமோ அத்தனையும் செஞ்சிருக்கிறோம். எத்தனையோ பல நல்ல திட்டங்கள் ஏழை எளிய மக்கள் பயன்பெறுகின்ற வகையில், விவசாயிகள் பயன்பெறுகின்ற வகையில் எந்த காலத்திலையும் எந்த ஆட்சியிலையும் யாரும் செய்யாத திட்டம் எல்லாம் செஞ்சிருக்கோம்.
இந்த முகாம்களில் நாமக்கல் சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கம், நாமக்கல் மாநகராட்சி மேயர் கலாநிதி, துணை மேயர் திரு சே பூபதி, அட்மா குழு தலைவர் திரு எம் பி கௌதம், திரு வி கே பழனிவேல், திரு பே நவலடி, மாவட்ட வருவாய் அலுவலர் மருத்துவர் ரே சுமன், நாமக்கல் மாநகராட்சி ஆணையாளர் திருமதி ரா மகேஸ்வரி, திட்ட இயக்குநர் திரு கு செல்வராசு, தனித்துணை ஆட்சியர் திரு ச பிரபாகரன், மாவட்ட பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் சிறுபான்மையினர் நல அலுவலர் திருமதி மு கிருஷ்ணவேணி, முகாம் பொறுப்பு அலுவலர்கள், வட்டாட்சியர்கள், வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் உட்பட துறை சார்ந்த அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
நாமக்கல் மாவட்டத்தில் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை சார்பில் ஃபெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட ஐநூற்றி நாற்பத்தி எட்டு விவசாயிகளுக்கு ஐம்பத்தி எட்டு புள்ளி ஒன்று எட்டு லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகை வழங்கப்பட்டது. நிவாரணத் தொகையை பெற்றுக்கொண்ட விவசாயிகள் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நன்றியை தெரிவித்துள்ளனர். நாமக்கல் மாவட்டத்தில் வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை சார்பில் பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு நிவாரணத் தொகை வழங்கும் நிகழ்ச்சி மாவட்ட ஆட்சியர் மருத்துவர் ச. உமா தலைமையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் உள்ள கூட்டரங்கில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் மருத்துவர் மா. மதிவேந்தன், நாமக்கல் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி தலைவருமான கே ஆர் என் ராஜேஷ்குமார், நாமக்கல் மாவட்டத்தில் பெஞ்சல் புயலால் பாதிக்கப்பட்ட ஐநூற்றி நாற்பத்தி எட்டு விவசாயிகளுக்கு வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை சார்பில் ஐம்பத்தி எட்டு புள்ளி ஒன்று எட்டு லட்சம் ரூபாய் நிவாரணத் தொகையை வழங்கினார்கள். இதற்கு விவசாயிகள் தமிழ்நாடு முதலமைச்சருக்கும் துணை முதல்வருக்கும் நன்றியை தெரிவித்துள்ளனர்.
சொல்ல போகணும் என்றால் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நாங்க ஆட்சி விட்டு போறப்ப மோகனூர் கூட்டுறவு சர்க்கரை ஆலையில நூறு கோடி ரூபாய் பணம் இருந்தது. விவசாயிகளுக்கு பிரச்சனையே இல்லாம இருந்தது. கரும்பு விவசாயிகளுக்கு கரும்பு பயிர் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு மோகனூர் கூட்டுறவு சர்க்கரை ஆலை பத்தாண்டு ஆட்சி காலத்துல கடன்ல மூழ்கிடுச்சு. நூறு கோடி ரூபாய் விவசாயிகள் பணத்தை வச்சிருந்தோம். ஆனா அந்த பணத்தையெல்லாம் எடுத்து வெவ்வேறு திட்டங்களுக்கு திசை திருப்பி விட்டாங்க, மடமாத்தி விட்டாங்க. மடமாத்தி இன்னைக்கு சொசைட்டி மோகனூர் சர்க்கரை ஆலையில பணமே கிடையாது. அரசாங்கம் பணம் கொடுத்தாதான் விவசாயிகளுக்கு பணம் கொடுக்குறங்கிற அந்த நிலைமை. இப்ப அதையும் மாற்றி இப்பொழுது புதிதாக அந்த சர்க்கரை ஆலை புனரமைக்கின்ற பணியிலும் இன்றைக்கு அரசாங்கம் ஈடுபட்டிருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்து வாய்ப்பு.
இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் பெ. ராமலிங்கம், திரு கு. பொன்னுசாமி, மேயர் து. கலாநிதி, துணை மேயர் திரு சே. பூபதி, வேளாண்மை இணை இயக்குநர் திருமதி கலைச்செல்வி, தோட்டக்கலைத்துறை இணை இயக்குநர் திருமதி புவனேஸ்வரி, மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் திரு க. ராமச்சந்திரன் உட்பட துறை சார்ந்த அலுவலர்கள், விவசாய பெருமக்கள் பலர் கலந்து கொண்டனர். நாமக்கல் சமூக நலத்துறை சார்பில் நூற்றி அறுபத்தி ஐந்து பயனாளிகளுக்கு ஒன்று புள்ளி ஏழு நான்கு கோடி ரூபாய் மதிப்பிலான தாலிக்கு தங்கம் மற்றும் திருமண நிதி உதவிகளை ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் மருத்துவர் மா. மதிவேந்தன், மாநிலங்களவை உறுப்பினர் கே ஆர் என் ராஜேஷ்குமார் ஆகியோர் வழங்கினர். நாமக்கல் சமூக நலத்துறை சார்பில் நூற்றி அறுபத்தி ஐந்து பயனாளிகளுக்கு ஒன்று புள்ளி ஏழு நான்கு கோடி ரூபாய் மதிப்பிலான தாலிக்கு தங்கம் மற்றும் திருமண நிதி உதவிகள் வழங்கும் விழா மாவட்ட ஆட்சித்தலைவர் மருத்துவர் ச. உமா தலைமையில் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் மருத்துவர் மா. மதிவேந்தன், நாமக்கல் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கித் தலைவர் திரு கே ஆர் என் ராஜேஷ்குமார் ஆகியோர் நூற்றி அறுபத்தி ஐந்து பயனாளிகளுக்கு ஒன்று புள்ளி ஏழு நான்கு கோடி ரூபாய் மதிப்பிலான தாலிக்கு தங்கம் மற்றும் திருமண நிதி உதவிகளை வழங்கினார்கள். இந்த நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் ராமலிங்கம், பொன்னுசாமி, துணை மேயர் திரு சே. பூபதி, மாவட்ட சமூக நல அலுவலர் திருமதி தி. காயத்ரி உட்பட துறை சார்ந்த அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.
திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முன்னாள் துணை பொதுச் செயலாளர் பேராசிரியர் அன்பழகனின் ஐந்தாம் ஆண்டு நினைவு நாளை ஒட்டி நாமக்கல் கிழக்கு மாவட்ட திமுக சார்பில் பேராசிரியர் அன்பழகன் உருவப்படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. நாமக்கல் கிழக்கு மாவட்டத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் முன்னாள் துணை பொதுச் செயலாளர் பேராசிரியர் அன்பழகன் ஐந்தாம் ஆண்டு நினைவு நாள் நாமக்கல் கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அலுவலகத்தில் கிழக்கு மாவட்ட செயலாளரும் திமுக மாநிலங்களவை உறுப்பினருமான கே ஆர் என் ராஜேஷ்குமார் தலைமையில் திமுகவினர் பேராசிரியர் அன்பழகன் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார்கள். இந்த நிகழ்வில் நாமக்கல் சட்டமன்ற உறுப்பினர் ராமலிங்கம், சேந்தமங்கலம் சட்டமன்ற உறுப்பினர் பொன்னுசாமி, நாமக்கல் மேயர் கலாநிதி, துணை மேயர் பூபதி, கழகத்தின் முக்கிய நிர்வாகிகள், சார்பு அணி நிர்வாகிகள் என பலரும் கலந்து கொண்டனர். சேலத்திலிருந்து கேரள மாநிலத்திற்கு தக்காளி கூடையில் ஜெலட்டின் குச்சி மற்றும் வெடிமருந்துகள் சுமார் நாலாயிரத்தி எழுநூறு கிலோ கடத்திய ஏழு பேரை குமாரபாளையம் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் அருகே உள்ள தேசிய நெடுஞ்சாலை பகுதியில் உள்ள ஆவாரங்காடு பேருந்து நிறுத்தத்தில் கடந்த இருபத்தி எட்டாம் தேதி மாலை குமாரபாளையம் ஆய்வாளர் தவமணி போலீசாருடன் வாகன தணிக்கை செய்து கொண்டிருந்த பொழுது அவ்வழியே வேகமாக வந்த ஈச்சர் லாரி ஒன்றை நிறுத்தி போலீசார் ஆவணங்களை கேட்டனர். ஆவணங்களை தருவது போல் வந்த லாரியின் ஓட்டுநர் போலீசாரிடமிருந்து தப்பி ஓடிவிட்டார். இதனை அடுத்து போலீசார் வாகனத்தை ஆய்வு செய்த பொழுது ஈச்சர் லாரியில் தக்காளி கூடைகளுக்கு இடையே சுமார் நாலாயிரத்தி எழுநூறு கிலோ எடை கொண்ட ஜெலட்டின் குச்சிகள் மற்றும் வெடிமருந்துகள் இருந்ததைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தனர். உடனடியாக வெடிமருந்து துறை நிபுணர்களுக்கு தகவல் அளித்து வரவழைத்தனர். பின்னர் அவற்றை பாதுகாப்பாக பரமத்திவேலூர் அருகே உள்ள இருக்கூர் பகுதியில் அமைந்துள்ள தனியார் வெடிமருந்து கிடங்கில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டது. பின்னர் மோப்பநாய் மற்றும் கைரேகை நிபுணர்களை வரவழைத்து ஆய்வு மேற்கொண்ட பொழுது எந்தவித தகவல்களும் கிடைக்காத பட்சத்தில் லாரியின் உரிமையாளர் ஈரோடு மாவட்டம் சித்தோடை சேர்ந்த பார்த்திபனை போலீசார் தேடி பிடித்தனர். இதனை அடுத்து போலீசார் அவரிடம் தீவிர விசாரணை மேற்கொண்ட பொழுது கிருஷ்ணகிரி மற்றும் தருமபுரி மாவட்டங்களைச் சேர்ந்த கிணறு வெட்டும் தொழிலாளர்கள் மற்றும் வெடிமருந்து விற்பனையாளர்கள் ஆகியோரிடம் வெடிமருந்து பொருட்களை பெற்றுக்கொண்டு கேரள மாநிலத்திற்கு கொண்டு சென்று அதிக விலைக்கு விற்பதை ஒத்துக்கொண்டார். இதனையடுத்து பார்த்திபனிடம் தீவிர விசாரணை மேற்கொண்ட பொழுது அவர் வெடிமருந்து பொருட்களை பெற்று தருமபுரி மற்றும் கிருஷ்ணகிரி, சேலம் மாவட்ட பகுதிகளைச் சார்ந்த வெடிமருந்து ஒப்பந்ததாரர்கள் கிருபாகரன், ராஜேந்திரன், சுருளிராஜன், அப்துல் லத்தீப், பழனிசாமி, ராமலிங்கம் ஆகியோரை திருச்செங்கோடு காவல்துறையினர் கிருஷ்ணன் தலைமையில் தனிப்படை அமைத்து போலீசார் கைது செய்தனர். பின்னர் அவர்களிடம் விசாரணை மேற்கொண்டு மேலும் தருமபுரி மாவட்டத்தைச் சேர்ந்த வருண், லிங்கேஸ்வரன் மற்றும் ராஜா, அண்ணாமலை உள்ளிட்ட பத்து பேரையும் கைது செய்துள்ளனர். குமாரபாளையம் போலீசார் லாரியை பறிமுதல் செய்ததுடன் குற்றவாளிகள் பத்து நபர்களையும் குமாரபாளையம் குற்றவியல் நீதிமன்ற நடுவர் முன்பு ஆஜர் செய்து அவரது உத்தரவின் பேரில் பதினைந்து நாள் நீதிமன்ற காவலில் சிறையில் அடைத்தனர். குமாரபாளையம் பகுதியில் சுமார் நான்காயிரத்தி எழுநூறு கிலோ வெடிமருந்து பொருட்களை கடத்த முயற்சி செய்த நபர்களை போலீசார் கைது செய்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
தமிழ்நாடு மக்களின் நம்பிக்கையை கொடுத்தவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். இந்தியாவில் இதுபோன்ற முதலமைச்சரை பார்க்க முடியாது. வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற்று மீண்டும் முதலமைச்சராவார். நாமகிரிப்பேட்டையில் நடைபெற்ற பொதுக்குழு கூட்டத்தில் கழக கொள்கை பரப்பு செயலாளரும் தமிழ்நாடு பாடநூல் கழகத்தின் தலைவருமான திண்டுக்கல் ஐ லியோனி பேச்சு. நாமக்கல் மாவட்டம் நாமகிரிப்பேட்டை பேரூர் திமுக கழகத்தின் சார்பில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைவரும் தமிழ்நாடு முதலமைச்சருமான மு க ஸ்டாலின் பிறந்தநாள் விழா, கழக மூத்த முன்னோடிகளுக்கு எழுபத்தி இரண்டு பேருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா, தமிழகத்தை காக்க தளபதியின் உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி என முப்பெரும் பொதுக்கூட்டம் நாமகிரிப்பேட்டை பேருந்து நிலையம் முன்பு நடைபெற்றது. நாமக்கல் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி தலைவருமான திரு கே ஆர் என் ராஜேஷ்குமார் தலைமையில் நடைபெற்றது. கழக கொள்கை பரப்பு செயலாளர் தமிழ்நாடு பாடநூல் கழக தலைவருமான திண்டுக்கல் ஐ லியோனி கலந்து கொண்டு பேசும்போது, அரசு பள்ளியில் படித்து மேல் படிப்புக்கு செல்லும் மாணவ மாணவிகளுக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்கி வருகிறார். இதனால் மாணவர்கள் முதலமைச்சரை அப்பா என அழைத்து வருகின்றனர். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் தனது சொந்த குரலில் ஒரு பாடல் பாடியுள்ளார். அம்மா என்றால் அன்பு, அப்பா என்றால் அறிவு என்று பாடியுள்ளார்.
இதுவரை எங்கள் தமிழகத்தின் முதலமைச்சரை அனைத்து மாணவர்களும் அப்பா அப்பா என்று அழைக்கின்ற அளவுக்கு அவருடைய உண்மையான அன்பும் கருணையும். ஜெயலலிதா அம்மா சொந்த குரல்ல பாடியிருக்காங்க. ராஜேஷுக்கு தெரியாத பாட்டா, உங்களுக்கு தெரியாத பாட்டா? அடிமை பெண்ல ஜெயலலிதா அம்மா சொந்த குரல்ல ஒரு பாட்டு பாடியிருப்பாங்க. அம்மா என்றால் அன்பு, அப்பா என்றால் அறிவு, ஆசான் என்றால் கல்வி, அவரே உலகின் தெய்வம். பாடினாங்களா இல்லையா? அம்மா என்றால் அன்பு, அப்பா என்றால் அறிவு. உங்க அம்மா அன்பா இருந்தாங்க, சந்தோஷம்தான். ஆனால் எங்களுடைய பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் அறிவை கொடுத்த அப்பா எங்கள் தலைவர் மு க ஸ்டாலின் தாயா.
அப்பா இடத்திலிருந்து முதலமைச்சர் அவர்கள் அனைத்து பணிகளும் செய்வதால் முதலமைச்சர் அவர்களை அப்பா என்று அழைத்து வருகின்றனர் என்றும், தமிழ்நாடு மக்களின் நம்பிக்கையை கொடுத்தவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். இந்தியாவில் இதுபோன்ற முதலமைச்சரை பார்க்க முடியாது என்றும், வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் வெற்றி பெற்று மீண்டும் முதலமைச்சர் ஆவார் என்றும் பேசினார்.
மக்களுக்கு நம்பிக்கை கொடுத்த ஒரு தலைவர் நம் தளபதி மு க ஸ்டாலின். இப்படி ஒரு முதல்வரை இந்தியாவில் யாரும் பார்க்க முடியாது. அவருடைய திட்டங்களை பார்த்து பார்த்துதான் இன்று எதிர்கட்சிகள் குமுறி போய் இப்படி ஒரு தலைவர் மக்கள் செல்வாக்கோட இருக்கிறாரே, இவரை நம்ம இன்னுமே செய்ய முடியலையே என்று அவர்கள் வேதனையில் இருக்கிறார்கள். இன்னைக்கு நான் சொல்றேன், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் எங்கள் தளபதி மு க ஸ்டாலின் தான் மீண்டும் இருநூறு தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெற்று முதலமைச்சர் ஆவார். காரணம், அவர் ஒவ்வொரு திட்டத்தையும் அளந்து அளந்து மக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தலைவர் மீண்டும் முதலமைச்சர் ஆவார் என்று சொல்லி.
இந்த நிகழ்ச்சியில் நாமகிரிப்பேட்டை ஒன்றிய செயலாளர் அன்பழகன், சட்டமன்ற உறுப்பினர் பொன்னுசாமி, நாமகிரிப்பேட்டை ஒன்றிய செயலாளர் கே பி ராமசாமி உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு கொண்டு வந்த உள் ஒதுக்கீட்டில் மூன்று சதவீதம் அருந்திய அருந்திய மக்களுக்கு இடம் ஒதுக்கீடு செய்ததால் தமிழ்நாட்டில் அதிக அளவில் உயர் பதவியில் அருந்ததியர் மக்கள் உள்ளனர் என திண்ணை மற்றும் தெருமுனை பிரச்சார ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் டாக்டர் மா மதிவேந்தன் எடுத்துரைத்து திராவிட மாடல் ஆட்சியில் செயல்படுத்தப்பட்டு வரும் நலத்திட்டங்களை விளக்கமளித்து வருகிறார். ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் டாக்டர் மா மதிவேந்தன் மாலை நேரங்களில் அருந்ததியர் மக்கள் வசிக்கும் பகுதிகளுக்கு சென்று தெருமுனை பிரச்சாரம், திண்ணை பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருகிறார். அதன் அடிப்படையில் பரமத்திவேலூர் சட்டமன்ற தொகுதி எலச்சிபாளையம் ஒன்றியம் சின்னமணலி ஊராட்சி பாளையம் பகுதி அருந்ததியர் மக்களை நேரில் சந்தித்து கோரிக்கை மனுக்களை பெற்றுக்கொண்டு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் தலைமையிலான திராவிட மாடல் அரசு செயல்படுத்தி வரும் சமூக நலத்திட்டங்களை பட்டியலிட்டு பேசினார். அப்பொழுது முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு அருந்ததிய மக்களுக்கு மூன்று சதவீத உள் ஒதுக்கீட்டினை வழங்கினார். இதனால் அருந்ததிய மக்கள் வாழ்க்கை தரம் உயர்ந்து வருகிறது. கல்வி மற்றும் வேலைவாய்ப்பிலும் மூன்று சதவீதம் உள் ஒதுக்கீட்டால் பயன்பட்டு வருகின்றனர் என்றும், இதனால் அரசு உயர் பதவிகளில் அருந்ததிய மக்கள் அதிக அளவில் தற்போது பணியாற்றி வருகின்றனர் என்றும், இதற்கு காரணம் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்களே என்றும் கூறினார். இந்த நிகழ்ச்சியில் நாமக்கல் மேற்கு மாவட்ட செயலாளர் கே.
பணியாற்றக்கூடிய பெருமைமிக்க காவல்துறை அதிகாரிகளாக, இல்லை என்றால் உள்ளபடியே அரசு துறை அதிகாரத்திலே உச்சபட்ச அதிகாரமாக மாவட்ட ஆட்சியர் என்கின்ற பதவியிலோ, இதுமாதிரி பல்வேறு பதவியில் எத்தனை நபர்கள் வந்திருக்கார்கள் என்று கேட்டால், உள்ளபடியே சொல்ல போனால் மிக மிக சொற்பம். விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு தான். அதுவும் மிக சாதாரண அரசு சார்ந்த தொழில்களோ இல்லை மருத்துவர்களாவோ ஒரு விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவுக்கு தான் வந்திருப்பார்கள். ஆனால் இந்த மூணு சதவீத இடஒதுக்கீடு தந்த பிறகு இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் ஆச்சு. இந்த பதினஞ்சு பதினாறு வருஷத்துல இன்னைக்கு உள்ளபடியே பல மடங்கு உயர்ந்து பல்வேறு கணக்கான அருந்ததியர்கள் மருத்துவர்களாக, பல்வேறு கணக்கான அருந்ததியர்கள் பொறியாளர்களாக, பல்வேறு கணக்கான அருந்ததியர்கள் அரசு தொழில்களில் வெவ்வேறு துறை சார்ந்த அசிஸ்டண்டாக, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் நிர்வாகம் செய்யக்கூடிய அலுவலராக, இது மட்டும் இல்லாமல் தாலுக்கை சார்ந்த தாசில்தாராக, ஆர்டிஓவாக, இது மாதிரி வெவ்வேறு அரசு துறை சார்ந்த அதிகாரிகளாக, வக்கீல்களாக, காவல்துறை அதிகாரிகளாக, ஏன் மாவட்ட ஆட்சியராக வந்திருக்கிறார்கள் என்றால் இதற்கெல்லாம் ஒட்டுமொத்த காரணம் திராவிட முன்னேற்ற கழகம், முத்தமிழர் கலைஞர், நம்முடைய இன்றைய முதலமைச்சர்.